ரெண்டு பேரும் கல்யாணம் ஆச்சு. ஒரு மூணு வருஷமாகி போச்சு, குழந்தை இல்லை. லட்சக்கணக்கில் டாக்டர் கிட்ட செலவு பண்ணுவேன், இன்னத்துக்கு குழந்தை இல்லைன்னு. என்ன நீக்கில குழந்தை இல்லை சொல்லுமா? குழந்தை ஏன் இல்லை உங்களுக்கு?
உயிரணு உற்பத்தி இல்லை அவங்க கிட்ட.
உயிரணு உற்பத்தி இருக்குதா இல்லையா? மூணு வருஷமா குழந்தை இல்லை. அப்போ இன்னா நின்னா குழந்தை வரும், இன்னா நிக்கலன்னா குழந்தை இல்லை. தெரியல.
சொல்லுங்க சாமி, நீங்க சொல்லுங்க. உங்க பதிலுக்கு தான் நாங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஒரு பெண்ணுக்கு மாசம் மாசம் தீட்டு போச்சுன்னா குழந்தை நிக்காது.
மாசம் மாசம் தீட்டு போனா நிக்காதுங்களா?
போனா எங்க நிக்கும்?
ஆ
கரு எப்படி தடிக்கும்? அப்போ அந்த தீட்டு போகாம நின்னாதான் என் பொண்ணு முழுகாம இருக்கிறா, தலை முழுகிட்டா அப்படின்னு சொல்றாங்களே, என்னது அது? தலை முழுகிட்டான்னா தீட்டு போச்சுன்னு அர்த்தம்.
ம்.
முழுகாம இருக்கிறான்னா.